நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural 3ஆம் பாகம் 16ஆம் பகுதி. மகான்கள் காட்டும் குருபக்தி. சீக்கியரின் குருபக்தி. ஆச்சாரியன் கிடைத்துவிட்டால் போதும், சுவாமி கூட வேண்டாம், சுவாமி கூட ஆச்சாரியனுக்கு சமத இல்லை என்று பக்தி பண்ணினவர்கள் எல்லா சம்பிரதாயத்திலும் உண்டு. குரு என்றால் கூடவே இருந்தாக வேண்டிய சிஷ்யன், சிக்ஷை என்பதை வைத்துதான் சீக்கிய மதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதில் குரு கோவிந்த சிங் என்பவர் கல்சா என்ற அவர்களுடைய ஸ்தாபனத்தை ஏற்படுத்தும் போது நரபலி வேண்டும் என்று கேட்டாராம். உடனே ஒருத்தர் எழுந்திருந்து தன் தலையையே கொடுப்பதற்காக அவரோடு போனாராம். அவரை அழைத்து கொண்டு போன கோவிந்த சிங் கொஞ்சம் நாழிகைக்கு அப்புறம் ரத்தம் சொட்டும் கத்தியோடு திரும்பி வந்து இன்னொரு பலி வேண்டும் என்றாராம். உடனே இன்னொருத்தர் எழுந்திருந்து அவரோடு போனாராம். மறுபடியும் அவர் ரத்தம் சொட்டுகிற கத்தியோடு திரும்பி வந்தாராம். இப்படியே 5 தடவை அவர் பலி கேட்க 5 பேர் சந்தோஷமாக குரு வார்த்தைக்காக பிராணத்தியாகம் பண்ணுவதும் பெருசில்லை என்று அவர் பின்னோடு போனார்களாம். அப்புறம் அவர் அந்த 5 பேரையுமே சபைக்கு அழைத்து கொண்டு வந்து தம்மை சேர்ந்தவர்களின் பக்தி விசுவாசத்தை சோதனை பண்ணுவதற்காகவே இப்படி விளையாட்டாக பலி கேட்டதாகவும், வாஸ்தவத்தில் எவரையும் கொல்லாமல் ஏதோ ஆட்டு ரத்தத்தை தான் காட்டியதாகவும் சொல்லி உயிரை திருணமாக நினைத்து பலியாவதற்கு வந்த அந்த 5 பேரையும் கல்சாவில் முக்கியஸ்தர்களாக நியமித்தாராம். இப்படி எல்லா மதங்களிலும் அவற்றில் தோன்றிய மகான்களை தெய்வமாக விசுவாசித்த சிஷ்யர்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த குரு பக்தியாலேயே அவர்களும் குருவை போன்ற யோக்கியதை சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட்டஸ், ஆத்மீக அந்தஸ்து வந்துவிட்டும் தங்களை மேலே கொண்டு வந்த மகானையே உயர்த்தி சொல்லி பணிந்து வந்திருக்கிறார்கள். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.